வணக்கம். சித்திரை மாதம்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வருது மதுரையில் நடக்கிற சித்திர விழாவும் கள்ளழகர் ஆற்றுல இறங்குற வைபவம் தான். அதே மாதிரி சித்ரா பௌர்ணமியும் சித்திரை மாதத்தில் ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அன்னைக்கு சித்ரகுப்தர் உருவான நாள். அதனால இந்த பதிவில் நம்ம chitrapournami அன்னைக்கு சித்ரகுப்தர் வழிபாடு, விரதம், அதே மாதிரி அன்னைக்கு என்ன ஸ்லோகம் சொல்லணும், என்ன நைவேத்தியம் பண்ணணும், அந்த சித்ரகுப்தரனுடைய கதை என்ன அப்படிங்கிறத விரிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சித்ரகுப்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யம தர்மராஜாவின் உதவியாளராக இருந்தவர். மக்களின் பாவ புண்ணிய கணக்கை எழுதக்கூடிய இந்த சித்ரகுப்தன் எப்படி உருவானார் அப்படின்ட்டு ஒரு கதை இருக்கு. கைலாயத்தில் ஒரு நாள் பார்வதி தேவி தன்னுடைய தோழிகளுடன் இருந்தாராம். அப்போ தோழியில ஒருத்தி பொற்பலகையில் ஒரு அழகான இளைஞனின் ஓவியத்தை வரைந்தாளாம். ஒருவரை வர்ணிக்க வேண்டும் என்றால் ஒரு சித்திரம் போல ஒரு சிலை போல இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த வரையப்பட்ட ஓவியத்துல இருந்த அந்த இளைஞர் பார்க்க ரொம்ப அழகா சித்திரம் போல இருந்தாராம். தோழி பார்வதி தேவியிடம் இந்த ஓவியம் உயிர் பெற்று எழுந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு கேட்டதுக்கு பார்வதி தேவியும் அதற்கு உயிர் கொடுத்தாளாம். சித்திரத்திலிருந்து வெளிப்பட்டதனால அவருக்கு சித்ரகுப்தன் அப்படின்ட்டு பெயர் சூட்டினாள் பார்வதி தேவி. சிவபெருமானிடம் அழைத்து சென்றாளாம் பார்வதி தேவி. இவருக்கு ஏதாவது ஒரு பொறுப்பு வழங்க வேண்டும் அப்படின்ட்டு கேட்டுக்கொண்டாளாம். அதன்படி சிவபெருமான் சித்ரகுப்தனை காமதேனுவின் வயிற்றில் பிறக்க வைத்தாராம். அவரை இந்திராணி வளர்த்து ஆளாக்கினாள். ஒரு நாள் காஞ்சிபுரத்துல சிவனை நோக்கி கடுமையான தவம் இருந்தாராம் சித்ரகுப்தர். அவர் முன் தோன்றிய ஈசன் அவருக்கு எழுத்தாணியும் ஏடும் வழங்கி அருள் புரிந்து, இனி நீ யமனின் உதவியாளராக இருக்க வேண்டும் என்று பணி நியமித்தார். அதன்படி உயிரினங்களின் பாவ புண்ணிய கணக்கை சரியாக எழுத வேண்டிய பெரிய பொறுப்பை அவரிடம் ஒப்படைத்தாராம். சரி, இப்போ நம்ம chitrapournami அன்னைக்கு என்ன சிறப்புன்னு பார்த்தோம் இல்லையா? அன்னைக்கு என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னா, நம்ம ஏதாவது நோட்டு புத்தகம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எழுதாத புதிதாக இருக்கிற நோட்டு புத்தகமும் பேனா பென்சில் இதெல்லாம் வாங்கி சுவாமிக்கு முன்னாடி வச்சு அதுக்கு சந்தன குங்குமம் இட்டு ஒரு சில ஸ்லோகங்கள் இருக்குது, அதை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன், இப்போ நான் சொல்கிறேன். அதை பூ போட்டு அக்ஷதையும் பூவும் போட்டு நம்ம அர்ச்சனை பண்ணுறது விசேஷம். chitrapournami அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானம் அந்த மாதிரி இந்த நோட்டு புஸ்தக தானம்லாம் செய்யறது ரொம்ப விசேஷம். அதனால் நிறைய புத்தகங்கள் வாங்கி கூட நீங்கள் அர்ச்சனை செஞ்சு குழந்தைங்களுக்கு விநியோகம் செய்யலாம். இப்போ வாங்க அந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓம் யமாய நமக, ஓம் தர்மராஜாய நமக, ஓம் மிருத்யவே நமக, ஓம் அந்தகாய நமக, ஓம் வைவஸ்வதாய நமக, ஓம் காலாய நமக, ஓம் சர்வபூதக்ஷயாய நமக, ஓம் ஔதும்பராய நமக, ஓம் தத்னாய நமக, ஓம் நீலாய நமக, ஓம் பரமேஷ்டினே நமக, ஓம் ரிகோதராய நமக, ஓம் சித்ராய நமக, ஓம் சித்ரகுப்தாய நமக. இதோடு சேர்த்து சித்ரகுப்தரனுடைய மூல மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். சித்ரகுப்தம் மகா பிராக்ஞம் லேகனிபத்த தாரிணம் சித்திர ரத்னாம்பரதரம் மத்தியஸ்தம் சர்வதேகினாம். இந்த ஸ்லோகத்தை சொல்லி நம்ம பூஜையை முடிக்கலாம். இதற்கு நெய்வேத்தியமாக சித்திர அன்னம், அதாவது கலந்த சாத வகைகள் பண்ணலாம். அன்னைக்கு பார்த்திங்கன்னா நம்ம உப்பு சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி பசும்பாலிலிருந்து எடுக்கக்கூடிய பால், நெய், தயிர் அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா பசுவினுடைய மடியிலிருந்து தான் சித்ரகுப்தர் பிறந்ததாக ஒரு ஐதீகம். அதனால் அன்னைக்கு நம்ம பசுவினுடைய சம்மந்தப்பட்ட பொருட்கள் எதுவும் நம்ம நைவேத்தியத்துக்கு யூஸ் பண்ணக்கூடாது. எருமை பால் கொண்டு நம்ம செய்யலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம சாயங்காலம் பூஜை பண்ணிவிட்டு இந்த பிரசாதங்களை எடுத்துக்கலாம். விரதம் இருக்கிறவங்க காலையிலேருந்து பால் பழம் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த உலகத்தில் வாழற உயிரினங்களுக்கு மரணத்தை யமதர்ம ராஜா நிர்ணயிச்சாலும் அவருடைய உதவியாளராக இருப்பவர் தான் இந்த சித்ரகுப்தர். ஒரு மனிதன் வாழும் காலத்தில் அவன் செய்த பாவ புண்ணிய கணக்கை வச்சு அவனுக்கு நரகமா சொர்க்கமா அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறதும் இந்த சித்ரகுப்தர் தான். மற்ற கடவுளை நம்ம தினந்தோறும் நினைச்சு வணங்குறோம். அந்த மாதிரி சித்திரகுப்தனுக்கு நம்ம தினைக்கும் எந்த வழிபாடும் செய்யலைன்னா கூட அவரை மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு நாளாவது அவருக்கு நம்ம பூஜை செய்து, அதாவது இந்த ஸ்லோகங்கள் சொல்லி இந்த பிரசாதங்கள்லாம் அவருக்கு படைத்து நம்ம வழிபட்டு வந்தோம்னா நமக்கு இந்த மரண காலத்தில் ஏற்படும் பயத்திலிருந்து நம்ம விடுபடலாம். பார்வதி தேவி சிவபெருமானிடம் சித்திரகுப்தனுக்கு ஏதாவது ஒரு பொறுப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதன்படி சிவபெருமான் காமதேனுவின் வயிற்றில் பிறக்க வைத்தார். அவரை இந்திராணி அவர்கள் வளர்த்து ஆளாக்கினார். சித்ரகுப்தர் என்ன பண்ணார், காஞ்சிபுரத்துல சிவனை நோக்கி கடும் தவம் இருந்தார். அவர் முன் தோன்றிய ஈசன் அவருக்கு எழுத்தாணியும் ஏடும் வழங்கி அருள் புரிந்து, இனி நீ யமனின் உதவியாளராக இருக்க வேண்டும் என பணி நியமித்தார். நம்ம அன்னைக்கு பூஜைக்கு வச்சிருந்த அந்த நோட்டு புத்தகம், புது பேனா இதெல்லாம் நம்ம கொண்டு அன்னைக்கு நம்ம ஏதாவது எழுதணும். அதனால நம்ம இந்த நோட்டு புஸ்தகத்தில் ஸ்ரீராம ஜெயம் கூட எழுதலாம். இல்லை படிக்கிற பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு கணக்கோ அந்த மாதிரி ஏதாவது போட்டு பார்க்குறது ரொம்ப விசேஷம். அன்னைக்கு தான தர்மம் பண்ணணும். அதனால் அன்னதானம், நோட்டு புத்தகம் இதெல்லாம் தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு செயல். சிவபெருமானை நோக்கி கடும் தவமிருந்து வரம் பெற்ற சித்திரகுப்தனுக்கு காஞ்சிபுரத்தில் ஒரு தனி கோயில் இருப்பது சிறப்பு வாய்ந்தது. chitrapournami அன்னைக்கு திருவண்ணாமலையில் ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்னைக்கு கிரிவலம் வருவாங்க நிறைய பேர். அதனால் திருவண்ணாமலை சென்று சிவபெருமான வழிபாடு செய்கிறதும் அன்னைக்கு ரொம்ப விசேஷம். காலையிலிருந்து இந்த chitragupta விரதம் இருந்து வழிபடணும்னு நினைக்கிறவங்க எதுவும் எடுத்துக்காம பால் பழம் மட்டும் எடுத்துக்கோங்க. பசும்பால் தவிர்த்திடுங்க. சாயங்கால வேளையில் இந்த பூஜையை செய்து நம்ம பிரசாதமாக வச்சிருக்கிற உப்பில்லாத சித்ரான்னம், அதே மாதிரி பாயசமோ கேசரியோ ஏதோ ஒன்று பண்ணி நம்ம அதை பிரசாதமாக எடுத்துக்கலாம். இந்த தடவை chitrapournami எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி ஏப்ரல் செவ்வாய்க்கிழமை வருது. அன்னைக்கு அதிகாலையில் 4:25 முதல் புதன்கிழமை, அதாவது 24ஆம் தேதி அதிகாலை 5:54 வரை பௌர்ணமி திதி இருக்குது. அதனால் பௌர்ணமி திதி விரதம் இருக்கிறவங்க, chitragupta பூஜை பண்ணுறவங்க செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 23ஆம் தேதி சாயங்கால வேளையில் பண்ணுறது விசேஷம். பூஜையெல்லாம் பண்ணி முடித்தாவிட்டு நம்ம சித்ரகுப்தன் கதை கேட்பது அப்படிங்கிறது வழக்கம். அந்த கதையை தான் இப்போ உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கதையும் ஸ்லோகமும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க அந்த கதைக்குள்ளே போகலாம். ஸ்ரீ chitragupta பூஜை மகிமை. ஒரு சிறுவனுக்கு படிப்பு வரவில்லை. முரட்டுத்தனமும் கோபமும் அதிகம். தாய் மிகுந்த கவலைப்பட்டாள். பின்னர் மகனிடம், மகனே சித்ரகுப்தாய நமக என்று தினமும் சொல்லிக்கொண்டே வா, சித்ரகுப்தன் உனக்கு நல்வழி காண்பிப்பார் என்றாள். அவனும் தினமும் அதே போல் சொல்லி வந்தான். சிறுவன் பெரியவனானான். அவனிடம் கெட்ட பழக்கங்கள் வளர்ந்தன. ஆனால் சித்ரகுப்தாய நமக என்று சொல்வதை நிறுத்தவில்லை. அவனுக்கு 52 வயது ஆகியது. ஒரு நாள் சித்ரகுப்தன் மகிழ்ந்து போய் அவனது ஏட்டை புரட்டினார். திடுக்கிட்டார். தனது பெயரை கூறிய அந்த ஒரு நல்ல செயலை தவிர அவன் வேறு நல்ல செயல் எதுவும் செய்யவில்லை. அவனுக்கு ஒரு வாரத்தில் மரணம் என்றிருந்தது. எனவே அவன் மீது இரக்கம் கொண்டு அவன் கனவில் தோன்றி, அப்பனே, நீ இதுவரை என் பெயரை உச்சரித்ததன்றி வேறு நல்ல செயல் ஏதும் செய்யவில்லை. உன் நிலத்தில் ஒரு குளத்தை வெட்டு. அதில் ஒரு மாடு நீர் அருந்தினால் 3¾ நாழிகை ஸ்வர்க்கவாசம் உண்டு. பசுவின் உடம்பில் 33 கோடி தேவதைகளும் வாசம் செய்கின்றனர். நிறைய மாடுகள் நீர் குடித்தால் உனக்கு சொர்க்கவாசம் அனுபவிக்கலாம். அனுபவிக்கிறாயா? இல்லை நரகவாசம் நிரந்தரமாக கிடைக்கும். முதலில் சொர்க்கவாசம் அனுபவிக்கிறாயா என்று யமன் கேட்பார். முதலில் சொர்க்கம் என்று சொல்லிவிடு என்றார். அவனும் சித்ரகுப்தன் கனவில் கூறியபடி குளம் வெட்டினான். அவன் செய்த பாவத்தால் அதில் நீரே வரவில்லை. இங்கனம் 6 நாட்கள் முடிந்துவிட்டன. 7வது நாள் ஒரு ஓரத்தில் மெல்லிய ஊற்று சுரந்தது. முரடன் மகிழ்ந்தான். சித்ரகுப்தன் மாடாக வந்தார். கரையில் நின்று அம்மா என்று குரல் கொடுத்தார். மாடுகள் பல ஓடி வந்தன. ஒரு மாடு நீர் குடித்தது. அதே சமயம் நெஞ்சுவலி என்று சாய்ந்த முரடனின் உயிர் பிரிந்தது. அவன் யமன் முன்னால் நிறுத்தப்பட்டான். யமன் சித்ரகுப்தனிடம் முரடனின் பாப புண்ணிய கணக்கை கூறும்படி சொன்னார். சித்ரகுப்தனும், இவன் பெரும் தூராத்மா, ஒரே ஒரு புண்ணியம் மட்டும் செய்திருக்கிறான்.
சாகும் முன் குளம் வெட்டி இருக்கிறான். அதில் ஒரே ஒரு மாடு தண்ணீர் குடித்திருக்கிறது என்றார். யமன் முரடனிடம், உனக்கு 3.75 நாழிகை சொர்க்கவாசம் உண்டு. முதலில் சொர்க்கவாசம் அனுபவிக்கிறாயா நரகவாசமா என்று கேட்டார். முதலில் சொர்க்கவாசமே அனுபவிக்கிறேன் என்றான் முரடன். அங்கே குளத்தில் தண்ணீர் ஊற ஊற மாடுகள் வந்து நீர் குடிக்கலாயின. அவனது புண்ணிய கணக்கும் ஏறிக்கொண்டே இருந்தது. சொர்க்கத்திலேயே சுகமாக இருக்கலானான். ஒரு பாவி சித்திரகுப்தனது பெயரை ஜெபித்ததால் மட்டுமே ஸ்வர்க்கபோகம் அனுபவித்தான் என்றால் சித்திரகுப்தரை வழிபடும் மகிமையை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இவ்வாறாக சித்திரகுப்தரின் கதை முடிவடைந்தது. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த Chitragupta பூஜையை விரதத்தை ஒருவர் கடைபிடித்தால் அவருடைய பாவ கணக்குகள்லாம் குறைந்து புண்ணிய கணக்குகள் அதிகமாகும் அப்படிங்கிறது இந்த கதை மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். அதனால் நோய்கள் தீர்வதற்கும் மரண பயம் போக்குவதற்கும் இந்த Chitragupta வழிபாடு செஞ்சு நம்ம சித்ரா pournami அன்னைக்கு அனைத்து பலன்களையும் பெறணும்னு வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மேலும் பல ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.